சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல 10வது மற்றும் 11வது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா? சித்தார்த்த, ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்லுப்பா.
ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணே. ஸ்ரீராம ராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணே.
Very good. Akshara, நான் வந்து 9வது ஸ்லோகம் படிக்கிறேன், அதுக்கு நீ பொருள் சொல்றியா?
ம்.
வினா வெங்கடேசம் நனாதோ நனாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
நான் வந்து உங்களை பற்றி நான் வந்து நீங்கள் இல்லைன்னா நான் வந்து அனாதையாக இருப்பேன்.
Very good. அப்புறம்
நீங்கள் you are my only hope அந்த மாதிரி.
சதா வெங்கட், ஆமா அதேதான், நீங்க தான் என்னுடைய ஒரே நம்பிக்கை.
ஆமாம்.
சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்படின்னா வந்து எப்போ பார்த்தாலும் உங்களை பற்றி ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன்,
நினைச்சுட்டு இருப்பேன், ஜபம் பண்ணுவேன்.
நினச்சின்னு இருப்பேன், உங்களை பற்றியே சொல்லின்னு இருப்பேன்.
ஆமா. ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத அப்படின்னா?
அப்படின்னா எனக்கு உங்களோட அருள் வேணும்.
ஆமா, பிரசாதத்தை தான் சொல்றாங்க.
ஆமாம், உங்களோட அருள் வேணும், உங்களை பற்றி நினச்சிருப்பேன் அந்த மாதிரி.
பிரசாதங்கிறது இந்த இடத்துல அருள். அருள். சரி. பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச, நான் ரொம்ப பிரியத்தோட உங்க புகழ் பாடுவேன் அப்படி.
ஆமாம், உங்கள் மேலே ரொம்ப இது ட்ரஸ்டடாக இல்லை, ட்ரஸ்டடா
ஆமா, இன்ட்ரெஸ்டடா? சரி, ஓகே. ட்ரஸ்டடா? ஓகே, சரி. இப்ப அடுத்து 10வது ஸ்லோகம் படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல். அகம் தூரதஸ்தே பதாம்போஜ யுக்ம பிரணாமே ச யாகத்ய சேவாம் கரோமி சகிருத் சேவயா நித்ய சேவா ஃபலம் த்வம் பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேச. அஜ்ஞானினா மயா தோஷான் சேஷான் விஹிதான் ஹரே க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமணே. இதுதான் ஸ்லோகம். இப்ப பொருள் பார்க்கலாம். அகம் தூரதஸ்தே, தூரம்னா என்ன?
ஃபார்.
ஃபார்.
ரொம்ப தள்ளி. சரியா? அகம் தூரதஸ்மே, நான் ரொம்ப உங்களை விட்டு ரொம்ப விலகி இருக்கேன். முக்தி அடையறதுக்காக நம்ம கேட்கிறோம். சரியா? நான் உங்களை விட்டு ரொம்ப விலகி போயிட்டேன். பதாம்போஜ யுக்ம பிரணாமேச்ச யாகத்திய சேவாம் கரோமி, அது ரொம்ப இஷ்டத்தோட நான் உங்க பாதத்தை வந்து நான் திருவடியை வந்து வணங்குறேன். நான் ரொம்ப விலகி போயிட்டேன். விலகி போனே நான் இப்ப மறுபடியும் உங்ககிட்ட உங்க பாத கமலத்துக்கு நான் நமஸ்காரம் பண்றதுக்கு, திருவடியை வணங்குறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சகிருத் சேவையா நித்திய சேவாம் பலம், சேவா பலம் தம். சேவைன்னா என்னது? சேவைன்னா என்ன தெரியுமா?
Sir.
Service. சரியா? என்ன எப்பவுமே நித்திய சேவை. நித்தியம்னா என்னது?
நித்யான்லாம் சில பேர் பொண்ணு பேர் வச்சுப்பாங்களே, நித்தியம்னா என்ன?
Truth.
தினமும் இல்ல, அது நித்தியம்னா ட்ரூத் இல்ல, நித்தியம்னா தினமும் அப்படின்னு, தினசரி டெய்லின்னு அர்த்தம்.
ஓ,
சரியா? நித்தியம் நான் எப்பவுமே தினசரி உங்களுக்கு நான் சேவை பண்ணுவேன். ஃபலம் துவம், அதாவது அதுக்கான பலன். இவ்வளவு நாள் நான் விலகி நான் பாவ காரியங்கள்லாம் பண்ணினேன், இனிமே உங்க திருவடியை நோக்கி நான் வரேன், நான் எப்பவுமே இனிமே புண்ணிய காரியங்கள் தான் பண்ணுவேன், அதுக்கான பலனையும் அனுபவிக்க போறேன். பிரயச்ச பிரயச்ச பிரபோ வெங்கடேச. பிரபு, பிரபுன்னு என்ன அர்த்தம்? பிரபுன்னுலாம் ஆள் பேர் வச்சுப்பாங்களே, பிரபுன்னு என்ன அர்த்தம்?
கடவுளே அந்த மாதிரி.
ராஜா, தலைவனேன்னு அர்த்தம். சரியா? வெங்கடேசனே நீ தான் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. அஜ்ஞானினா மயா தோஷான் நசேஷான் விஹிதான் ஹரே. ஞானம்னா என்னது?
நாலேஜ்.
அருள்.
ஞானம்னா விஸ்டம்.
நாலேஜ்.
இல்ல இல்ல, நாலெட்ஜ்னா அறிவு. அறிவுக்கும் ஞானத்துக்கும் நாலெட்ஜுக்கும் விஸ்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது நாலெட்ஜ், அறிவு.
விஸ்டம்னா அது பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆஹா, கடவுள் இல்லப்பா, கடவுளை அடைவதற்கான வழிய பத்தி யோசிக்கிறது தான் ஞானம். வீடு பயக்கும், இவர் பரிமேலழகர் சொல்லியிருப்பாரு, ஞானமாவது வீடு பயக்கும் உணர்வு அப்படின்னு. வீட்டு முக்தியை நோக்கி நீ பயணிக்கிறதுக்கு உன்னைய எது உந்துதோ அதுதான் ஞானம். சரியா? சரி, அஜ்ஞானம்னா அப்ப என்ன அர்த்தம்? முன்னாடி சேர்த்தா என்ன அர்த்தம்? தர்மம் அதர்மம், அந்த மாதிரி ஞானம் அஜ்ஞானம்.
அன்விஸ்டம்.
ஆமா, விஸ்டத்துக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட். அப்படின்னு என்ன, வீட்டு பேர்ல இருந்து விலகி இருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, மயா தோஷான் அப்படின்னா இந்த உலகமே ஒரு மாயை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நிலையற்ற தன்மை அப்படின்னு. அதெல்லாம் நான் தெரியாம இருந்துட்டேன். நசேஷான் விகிதான் ஹரே அப்படின்னா இதெல்லாம் நான் தெரியாம இருந்துட்டேன், மாயைங்கிறது புரியாம இந்த சம்சார சாகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். நீ என்னைய மன்னிச்சிரு, மன்னிக்கலன்னா அப்புறம் ஹரிங்கிற நாமத்துக்கு என்ன மகிமை அப்படின்னு சொல்றாங்க. எப்படி லாக் பண்றாங்க பத்தியா? உன் பேரை சொன்னா கண்டிப்பா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்பா, இது வந்து சமஸ்கிருதத்துல சொன்னாதான் ஆக்சுவல் மீனிங் இருக்கா? அப்பதான் அப்படி தான் வந்து லைக் சுவாமி லைக் ஆக்சுவல் மீனிங் இருக்கா சுவாமிக்கு? அப்படிதான் புரியுமா?
இல்லையே, என் சுவாமி என்ன பாஷையில கும்பிட்டாலும் புரியும் தானே.
ஆமா, ஆனா வந்து சமஸ்கிருதத்தை சொன்னா, ஏன்னா எல்லாமே சமஸ்கிருதத்துல தான் இருக்கு. சமஸ்கிருதம் தெரிஞ்சாதானே இது.
சம்ஸ்கிருதம் தெரிஞ்சா இன்னும் கூடுதல் லாபம் நமக்கு. ஏன்னா சம்ஸ்கிருதத்துக்குன்னு அந்த மொழிக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. சரியா? ஸ்லோகம் எல்லாம் சம்ஸ்கிருதத்துல இருக்கிறதுக்கு காரணம், அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த அந்த சொல்லுக்கு அந்த எழுத்துக்கு ஒரு தனி வலிமை இருக்கு. அதனாலதானே சம்ஸ்கிருத எழுத்துக்கள் எல்லாம் அக்ஷரம்னு சொல்றாங்க. க்ஷரம்னா அழிவது, அக்ஷரா அப்படின்னா அழியாதது அப்படின்னு அர்த்தம்.
என்னைக்குமே நிலைச்சிருக்கக்கூடிய தன்மை கொண்ட சொற்கள் அப்படிங்கிறதுனாலதான் அதுக்கு அக்ஷரங்கள்னே பேரு. சரியா? அப்போ அந்த வார்த்தைக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அந்த ஒரு மகிமை இருக்குல்ல, அதனால சம்ஸ்கிருதத்துல சொல்றாங்க. அதுக்காக தமிழ்ல இப்போ இது தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் தமிழ்ல தான் இருக்கு. அப்போ அதெல்லாம் பாடினா புண்ணியம் கிடையாதா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் பாடினாலும் புண்ணியம் தான். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குமா, அந்த மாதிரி சம்ஸ்கிருத ஸ்லோகத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கு, அதுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. ஓகேயா? அதனாலதான் சம்ஸ்கிருதத்துல சொல்லணும். இதுல அஜ்ஞானினா மயா தோஷான் அப்படின்னா தோஷங்கள், இந்த மாயைங்கிற இதுல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அதனால சில தோஷங்கள், ஒரு பிரச்சனைகள்லாம் எனக்கு இருக்கு, அதுல இருந்து நிவர்த்தி. ந சேஷான் வீதான் ஹரே, இதுல இருந்து மீள்றதுக்கு நீ ஹரி அப்படிங்கிற நாமம் ரொம்ப எனக்கு உதவியா இருக்கு அப்படி சொல்றாங்க. க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமனே. க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகம்னு சொல்லுவோமே, காத்தால எந்திருந்தோன்னு சொல்றதுக்கு. க்ஷமானா என்னது? என்னை மன்னிச்சிரு அப்படின்னு பூமி தாய்க்கு என்னம்மா மந்திரம் சொல்லுவோம், உனக்கு ஞாபகம் இருக்கா?
உன்னை மிதிக்கிறதுக்கு.
சமுத்திரவசனி தேவி பர்வத ஸ்நானம் விஷ்ணுபதி பாரஸ்வர்ஷம் க்ஷமஸ்வமே.
Very good. அதுதான் அது. பூமி தாய்கிட்ட நான் உன்னைய மிதிச்சு தான் நான் இனிமே என் வேலையவே தொடங்கணும், அதனால என்னை மன்னிச்சிருன்னு தினசரி காத்தால ஒரு சனாதனி கண்டிப்பா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் நம்ம காரியத்தையே தொடங்கணும்.
எனக்கு அந்த ஸ்லோகம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? க்ஷமா பிரார்த்தனா அப்படின்னா க்ஷமிக்கணும் அப்படின்னா மலையாளத்துல கூட க்ஷமிக்கிறதுன்னா மன்னிக்கிறதுன்னு அர்த்தம். அதனால என்னை மன்னிச்சிரு, க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமனே, விஷ்ணு கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நான் ஏதாவது தோஷங்கள் என்னோட தப்பு ஏதாவது இருந்ததுன்னா தயவுசெய்து அதை மன்னிச்சிடு, கண்டுக்காத அப்படின்னு சொல்றோம். யாருகிட்டக்க? சேஷசைல சிகாமனே. நான் ஏற்கனவே ஸ்லோகத்துல சொல்லியிருக்கேன், சிகாமணின்னு தமிழ்ல வரும். சிகை அப்படின்னா தலைன்னு அர்த்தம், மணின்னா அந்த கிரீடத்துல இருக்கக்கூடிய மணிகள். அப்போ சேஷசைல சிகாமணினா சேஷாத்ரி மலையில் ஒரு கிரீடம் இருக்கக்கூடிய கிரீடத்துல மணி இருக்குல்ல, சிகாமணி, அந்த மாதிரி இருப்பவனே அப்படின்னு விஷ்ணுவை சொல்றாங்க. சரியா? இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? அகம் தூரதஸ்தே
அஹம் தூரதஸ்தே
அகம் தூரஸ்தே
பதாம்போஜ யுக்ம
பதாம்போஜயுக்ம
பதாம்புரயுக்ம
பதாம்போஜ யுக்ம
பதாம்போஜயுக்ம
பதாம்போஜயுக்ம
பிரணாமே ச யாகத்ய பிரணாமே ச
பிரமமேஜ பிரணாமேச்ச
பிரணாமே யாகத்ய
யாகத்ய சேவாம் கரோமி
சேவாம் கரோமி
கரோமி
சகிருத் சேவயா
சகிருத் சேவயா
சேவையா
நித்ய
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 சேவாஃபலம் த்வம்
சேவாவலம் தம்
சேவாஃபலம் துவம்
பிரயச்ச பிரயச்ச
பிரயச்ச பிரயச்ச
பிரயச்ச பிரயச்ச
பிரபோ வெங்கடேச
பிரபோ வெங்கடேச
பிரபோ வெங்கடேஷ
அஜ்ஞானினா
அஜ்ஞானினா
அக்ஞானினா மயா
மயா தோஷா
மயா தோஷா
தோஷா ந
ந சேஷான்
ந சேஷான்
சேஷான்
விஹிதான் ஹரே.
விஹிதான் ஹரே.
விஹிதான் ஹரே.
விஹிதான் ஹரே.
விஹிதான் ஹரே.
க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம்.
க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம்.
க்ஷமஸ்வத்தம் க்ஷமஸ்வத்தம்.
சேஷசைல சிகாமணே.
சேஷசைல சிகாமணே.
சேஷசைலசிகாமணே.
இந்த 11வது ஸ்லோகத்தை மட்டும் இன்னொரு தடவை சொல்லணும். அஜ்ஞானினா
அஜ்ஞானினா
அக்ஞானினா
மயா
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 தோஷா ந சேஷான் விஹிதான் ஹரே.
தோஷா ந சோஷான் ந சேஷான்
ந சேஷான் விஹிதான் ஹரே.
நசேஷான் ஹரே.
விஹிதான் ஹரே.
இதுதான் தரையெல்லாம் இல்ல, ஹரே.
விஹிதான் ஹரே.
ஹரே.
க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம்.
க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமணே.
சிகாமணே.
சரி, இதோட இது ஸ்தோத்திரம், வெங்கடேஸ்வர ஸ்தோத்திரம் முடியுது. இதுக்கு அடுத்தது பிரபத்திஹி அப்படின்னு மூணாவது பாகம். சரியா? அதுக்கப்புறம் நாலாவது பாகம் மங்களாசாசனம் அப்படின்னு இருக்கு. பிரபத்திஹி அப்படின்னா பக்தியோடைய உச்சக்கட்டம் அப்படின்னு அர்த்தம் பிரபத்திஹினா. சரியா? சரி.